வணக்கம் நண்பர்களே, இன்று நம்மோடு அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், தொடர்ந்து இப்போ வந்து மும்முனை போட்டி அப்படிங்கிறது உறுதியாகிருச்சு, இல்லை நாலு முனை போட்டி அப்படிங்கிறதுமே உறுதியாச்சு தமிழக அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில். அப்படி இருக்கும்போது அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தொடர்ந்து இல்லை நான் தனிச்சு தான் இருக்கேன், அது மூணு முனை போட்டி அப்படிங்கிறது இது போட்டியிலேருந்து விலகிற மாதிரி இருக்கா, இல்லை இது எப்படி எடுத்துக்கிறது? இதை வந்து ம் இல்லை மும்முனைன்னு சொல்கிறாரு.
தெளிவாக தான் இருக்கிறார் அவர். இருமுனை போட்டிங்கிறாரு, இருமுனைன்னு தான் சொல்கிறார்.
ஓகே, இல்லை கடைசியாக கேள்வி பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது கூட ஓகே.
நீங்கள் மும்முனைன்னு சொல்லிடுங்கிறார், அதை பற்றி கவலைப்படலை.
ம் ம் ஓகே.
பெரியார் எஸ்ட் ஒரு சைடு, பெரியார் எதிர்க்கிற சீமான் ஒரு சைடு, அருந்ததியர் உள்ஒதுக்கீடு சரின்னு சொல்கிறவங்களாம் ஒரு சைடு.
ம் ஓகே.
அருந்ததியர் உள்ஒதுக்கீடு சரியாக இருக்கலாம், அது வந்து பறையர் தேவேந்திரகுல வேளாளர் இதிலிருந்து எடுத்து கொடுத்துருக்கக்கூடாது.
ம்
எனவே பொதுவிலிருந்து பறையர் தேவேந்திரகுல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை எடுத்து கொடுங்கன்னு சொல்கிறவர் ஒரு சைடு, பெரியார் மண்ணுன்னு சொல்கிறவங்க ஒரு சைடு, பெரியாரே மண்ணுன்னு சொல்கிறவங்க ஒரு சைடு, பள்ளர்களே பாண்டியர்கள்னு சொல்கிறவர் ஒரு சைடு, அதை பற்றி பேசாதவங்க ஒரு சைடு, கல் வேணும்னு சொல்லக்கூடியவங்க ஒரு சைடு, பிராண்டி விஸ்கி போதுங்கிறவங்க ஒரு சைடு, இலவசம் கூடாதுங்கிறவங்க சொல்லுவவங்க ஒரு சைடு, இலவசம்
ம் ம் ஓகே. ம் இன்னொரு சைடு. ம் ம் வேண்டான்னு சொல்கிறவங்க ஒரு சைடு.
வேணும்னு சொல்கிறவங்க ஒரு சைடு.
ஓகே.
அப்போது ஸ்டாலின், எடப்பாடி, விஜய் எல்லாம் ஒரு சைடு, தான் எதிர் சைடுன்னு சொல்கிறார்.
ஓ, அதுக்குள்ளே பாஜகவும் அடங்கிறதா? அப்போ இவங்களும் தானே எதிர்த்துட்டு இருக்கிறாங்க பெரியார்.
ஸ்டாலின் பாஜக வந்து உருவத்தை இழந்ததாக சொல்கிறார், அவங்க எடப்பாடி பின்னாடி போனதாக சொல்கிறார்.
ம் ஓகே, அதை வந்து ஒரு திராவிட கட்சிக்குள்ள அடக்கிடுறாரு.
ஆமாம், சிஎம் அவங்க சிஎம் கேண்டிடேட்டு அதிமுக தானே.
ஓகே. இல்லை சார், இப்போ வந்துட்டு எப்படின்னா இப்போ விஜயும் திராவிட கட்சிக்குள்ள அடக்கிடுறாரா?
விஜய் திராவிட கட்சியோட தான் அவர் அடக்கிறார்.
ஓகே.
பெரியார் பெரியார் அதுக்குள்ளே அடக்கிறார்.
ஓ, பெரியாரை இது இது பண்ணிக்கிறாங்க. ஓகே சார், இப்போ இந்த ஒரு விஷயம் போயிட்டு இருக்குது, மக்கள் பிரச்சனைகள் எவ்வளோ இதாகிட்டு இருக்கு. இப்போ இந்த ஆடு மாடுகளுக்கான மாநாடு எதுக்காக?
ஒவ்வொரு கட்சியும் அவங்களுக்கு எது லாபமோ அதை செய்வாங்க.
ஓகே.
சீமான் அது தனக்கு பெரிய லாபம்னு நினைக்கிறாரு, செய்கிறார்.
எந்த விதத்தில் சார் லாபம் அது?
அது காலம்தான் பயிர் சொல்லணும்,
ஓகே. இல்லை ஒரு அரசியல் பார்வையாளர்.
காலம்தான் பயிர் சொல்லணும்.
ஓகே, ஒரு இதுக்கு வந்து ஒரு காலம் தான் பதில் சொல்லு அப்படின்ட்டீங்க. இல்லை எப்போதுமே திரு சீமான் அவர்களுக்கு ரொம்ப இதாக பேசுவீங்க இந்த
இல்லை காலம்தான் பயிர் சொல்லணும்னா காலம்தான் பயிர் சொல்லணும்.
சார். இப்போ சமீப காலமாக வந்துட்டு விஜய் அதிகமாக முன்னிறுத்திட்டே வந்துட்டு இருக்காங்க. இப்போ எல்லாருமே பரப்புரைகள் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இவங்க ஓரணியில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒன்று சேரணும் அப்படின்னு திமுக இது பண்ணுறாங்க. அதேமாரி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் நடைபயண இது எல்லா பக்கமும் போகிறதுக்கான சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சுட்டாங்க. விஜய் அவர்களும் செப்டம்பர் மாதத்துலேருந்து பண்ணுறாங்க. திரு சீமான் எப்போ சார் தேர்தல் பரப்புரை ஆரம்பிக்க போகிறாரு?
தேர்தல் பரப்புரை தான் நடத்திட்டு இருக்கார் அவர்.
ஓகே.
மற்றவங்க சொல்லி பண்ணுறாங்க, அவர் சொல்லாமல் பண்ணிகிட்டு இருக்கிறார்.
ம் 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 ம்
நீங்கள் இந்த திருப்புவனம் கூட்டம் பார்த்தீங்களா?
ஆமாம்.
ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு கொடநாடு கொலையை பற்றி பேசுகிறத பார்த்தீங்களா?
ம்
இது தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசுனீங்களா பார்த்தீங்களா?
ம் ஆமாம்.
என்ன கைத்தட்டு கேட்டிங்களா?
ம்
அதை எல்லாரும் போட்டு கேளுங்க.
ம்
கொடநாடு கொலையை பற்றியும் தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றியும் அதிமுக ஊழல் அமைச்சர்களை ஏன் கைது செய்யலைன்னு பற்றியும் சீமான் பேசுகிறதுக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது.
ம் ம் ம்.
இதுதான் சீமான பெரிய அளவுக்கு ஜம்பை எடுத்து கொடுக்க போகுது.
நான் யாரு கூடயும் இல்லை, நான் தனிச்சு இந்த மக்களுக்காக இருக்கேன் அப்படிங்கிறத தொடர்ந்து முன்னிறுத்திட்டு வரதா எடுத்துக்கலாமா இது?
அது ஏபிசிடி எதிர்ப்பு, ஏடிஎம்கே, பாஜக, காங்கிரஸ், டிஎம்கே எதிர்ப்புன்னு நாலு வரையும் எதிர்த்து தான் இருக்கிறார்.
ம் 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 ஏன்னா
அது அது அவருக்கு ப்ளஸ் தான். தனிச்சு நிற்பங்கிறத உறுதிப்படுத்திட்டு நிற்கிறாரு.
ம்.
திமுக கூட்டணி நிற்குது, அவங்க ஜெயிப்பாங்க. நாற்பத்தஞ்சு சதவீத வாக்குக்கு மேலே திமுக எடுத்துருவாங்க.
ம். ம்.
நான் திமுக நாற்பத்தெட்டு சதவீதம் வரும்னு இருபத்தி நாலில் சொன்னேன், நாற்பத்தேழு வந்தாங்க.
ம். ம்.
முப்பத்தஞ்சு சீட்டுக்கு மேலே ஜெயிப்பாங்கன்னு சொன்னேன், முப்பத்தஞ்சு சீட்டுக்கு மேலே ஜெயித்தாங்க, முப்பத்தொம்போதே ஜெயித்துட்டாங்க.
ம். ம்.
அதே மாதிரி இப்பவும் சி டிஎம்கே நாற்பத்தஞ்சு சதவீத ஓட்டுக்கு மேலே தாராளமாக வந்துடுவாங்க. தேமுதிகவும் அவங்களோட கூட்டணி போகிறதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. சீமான் எட்டுலேருந்து ஜம்பாயிருவாருங்கிறது திருப்புவனம் கூட்டத்தை அரசியல் அறிவுள்ள யாரும் போட்டு கேட்டால் அந்த கூட்டம் ரெஸ்பான்ஸ் பண்ண விதம், சீமானுக்கு நிலைப்பாடு எல்லாத்துலேயுமே அது தெள்ள தெளிவாக தெரியும்.
இப்போ அதிமுக ஒரு மாதிரி தான் சாஃப்டாக தான் டீல் பண்ணிட்டு இருப்பார். ஆனால் அந்த கூட்டத்தில் ரொம்பவுமே வலுவாகவுமே எதிர்த்து பேசியிருந்தாங்க. ஸோ அப்போ இதில் மூலமாக தெளிவுபடுத்திடுறாரு, எனக்கான எதிரிகள் திராவிட கட்சிகள் தான் அப்படிங்கிறத வந்துட்டு.
திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜக நாலு வருமே எதிரின்னு சொல்கிறாரு.
ம்.
அதில் அண்ணா திமுக ஊழலை
திமுக
பாஜகவும் மற்ற விஜயும் சொல்லலை, இவர் சொல்கிறார்.
ம் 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 ம். ஏன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி திமுக ஆட்சி அமைச்சது உடனே வந்துட்டு தேர்தல் அறிக்கையிலேயே அவங்க சொல்லியிருந்தாங்க, வந்ததுமே ஊழல் செய்த அமைச்சர்களுக்காக தனி சிறை அமைப்போம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது வரைக்குமே எதுவுமே நடக்கலை.
அதான் திமுக அண்ணா திமுகவும் ஹேண்ட் இன் க்ளோ ஒன்றிணைந்து தான் செயல்படுறாங்கன்னு சி சீமான் மட்டும்தான் அந்த அக்யூசேஷனை சொல்கிறார்.
ம். ம்.
ஸோ அதிமுகவோட கூட்டணி வைக்க ஆசைப்பட்ட அண்ணாமலை அதை சொல்லலை.
ம். ம்.
அப்போவே சீமான் கேட்டார், தம்பி ஏன் கொடநாடு கொலையை பற்றி பேசலை?
ம்.
அண்ணாமலை அதுக்கு பிறகு திமுக எதிர்ப்பையும் அதிமுக எடப்பாடியும் கடுமையாக அடித்து விளையாடினார், அது மறுக்க வரல.
ம். ம்.
ஆனால் சீமான் அந்த காலகட்டத்தில் தம்பி ஏன் கொடநாடு கொலையை பற்றி பேசலை, தம்பி தலைமை வந்து திமுகவோட கூட்டணின்னு போனால் தம்பி என்ன செய்வார் ரெண்டையும் கேட்டார்.
ம். ம்.
அந்த ரெண்டுமே சம்பவங்கள் நடந்தது.
ம்.
ஒன்று கலைஞர் நாணயம் வெளியீட்டு விழாவும் ராஜ்நாத் சிங் கலைஞர் நினைவிடத்துக்கு போனதும், இன்னொன்று கனிமொழியை ஃபாரின் டெலிகேஷனுக்கு அனுப்புனதும்.
ம். அனுப்புனாங்க. ம்.
அதே மாதிரி அதிமுக கூட்டணிக்காக அண்ணாமலையை நீக்கினதும் இதுவும் நடந்தது.
ம். ம்.
நம்ம தரவுகளை வச்சு தான் பேசுமே தவிர போலியா பொய்யான கணக்குகளை வச்சு அரசியல் பேசுறதில்ல.
ம். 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 ஸோ இப்போ அந்த அதிமுக வேணாம்னு சொல்லிட்டு இப்போ அண்ணாமலை தீவிரமாக எதிர்த்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ போய் அங்கே சரணடைஞ்ச மாதிரி இருக்குது. பாஜகவுக்கு அதிமுக தேவையாக இருக்குமா சார் தமிழ்நாட்டில்?
கண்டிப்பாக அதிமுகவுக்கு பாஜக எந்த அளவுக்கு தேவையோ அதை விட பாஜகவுக்கு அதிமுக தேவைன்னு பாஜகவினரோட நடவடிக்கைகள் தெளிவாக காட்டுது.
ம்.
அதை தான் நான் சொல்ல முடியும்.
ம்.
எனக்கு அதில் மாறுபட்ட கருத்து உண்டுனாலும் அதுக்கு தலை நடவடிக்கைகள் என்னவோ அதைத்தான் நான் சொல்ல முடியும்.
ம். ம்.
அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணிக்கு வந்தாருன்னா, குறிப்பாக என் போன்றவர்கள் சசிகலா வந்து மோடி இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ளே வர முடியாதுன்னு சொல்லி பல பெரிய டிக்னிட்டிஸ் எல்லாம் சொல்லதையும் மீறி நாம் நம்ம கருத்து அதில் ஜெயித்தது மாதிரி இதுலேயும் நிதிஷ்குமாரை சிஎம் கேண்டிடேட்டாக பீகாரில் பிஜேபி பண்ணுற மாதிரி சீமான சிஎம் கேண்டிடேட்டாக பண்ணிடுவாங்கங்கிற ஒரு கருத்தை நான் சொல்லவும், பிஎம்ஓ அதை எக்ஸிக்யூட் பண்ணுவாங்கங்கிற அச்சம் வரவும், அண்ணாமலை அதற்கு தக்கன நடவடிக்கைகள் எடுக்கவும், எடப்பாடி பழனிசாமி தேமுதிகவும் அவர் கூட இல்லை, கிருஷ்ணசாமி அவர் கூட இல்லை, முபாரக்கை தவிர யாரும் இல்லாத சூழ்நிலையில் தனக்கு எதிராக இன்னொரு அணியை அண்ணாமலை அமைச்சிருவார்.
ம். ம். பீகார்ல பண்ண மாதிரி. ம்.
பதினெட்டு எட்டு இருபத்தாறு தேமுதிகவும் சேர்ந்தா நியர்லி தேர்ட்டி வரை போயிட்டு போயிடும். நம்ம வெறும் இருபது முப்பது முப்பத்தஞ்சு ஆகலாம் அல்லது இருபத்தஞ்சு ஆகலாம், இருபது பதினஞ்சு ஆகலாம் அல்லது இருபத்தஞ்சு ஆகலாம்.
ம்.
எப்படி போனாலும் ரெண்டாவது இடத்துக்கு அண்ணாமலை தலைமையிலான என்டிஏக்கும் எடப்பாடிக்கும் போட்டின்னு தான் இருக்கும். மொதல் இடம் ஸ்டாலின் கிளியர்னு இருக்கும். அப்போ ரெண்டாவது இடத்துக்கு அண்ணாமலை ஒரு அணி அமைச்சு ஒரு போட்டி கொடுத்துருவாருங்கிற அச்சத்தில் டெல்லி பாஜகவையும் அண்ணாமலையும் கண்டு மறண்டு தான் அவர் பாஜக கூட்டணிக்குள்ளே வந்திருக்கிறாரு.
ம். ம்.
இப்போ அவருக்கு இருபது சதவீத அதிமுக, பதினொன்று புள்ளி நாலு சதவீத பாஜக, ஒரு சதவீத தமாக, ஸோ முப்பத்தி ரெண்டு சதவீத பலம் கொண்ட ஒரு அணிக்கு அவர் தலைவராயிட்டார்.
ம்.
எனவே இதில் மற்றவங்களும் வரலாம். அப்போ முப்பத்தி ரெண்டு சதவீத ஒரு அணின்னு சொல்லும்போது அது கூட மற்றபடி பாமக வரலாம், ஒரு வேளையில் தேமுதிக வரலாம், அதிமுக திமுக தான் விரும்புகிறாங்க.
திமுக. ம்.
அப்போ அவர் வந்து ஒரு முப்பத்தஞ்சு சதவீத பலம் கொண்ட அவர் அணி அணி அமைச்சிருவார். அப்போ முப்பதாக போகலாம், இருபத்தெட்டாக போகலாம், எப்படி போனாலும் ரெண்டாவது இடம் அவருக்கு வந்து உறுதிப்படுத்திக்கிறோம்.
முதலிடத்துக்கு வரதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறீங்களா சார்?
முதலிடம் வர்றதுக்கு முயற்சி பண்ணுவார்.
ம்.
அவர் தான் பிஜேபியோட சேர்ந்தா முதலிடம் வர முடியாதுன்னு அவர் தானே சொன்னார்.
ஓகே.
பதினெட்டு சதவீத கிறிஸ்டின் முஸ்லீம் எதிர்ப்புன்னு ஜெயக்குமார் தானே சொன்னார், சி வி சண்முகம் தானே சொன்னார், நான் சொல்லலையே.
ம். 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 ஒருவேளை இப்போ அந்த விஜய் இப்போ புதுசாக வந்திருக்கனால அதை அறுவடை பண்ணலாம்ல, சிறுபான்மையினர் ஓட்டை வந்து விஜய் எடுத்துகிட்டு போகலாம்.
அவன் இவர்கிட்ட உள்ள ஓட்டு தான் இதுவரை கா காலியாகிருக்கு.
ம்.
ஜெயலலிதா பீரியடில் நாற்பது இருந்தது, இருபதாயிருக்கு.
ம்.
ஸ்டாலின் ஏழு எடுத்துகிட்டு போயிட்டார், அண்ணாமலை ஏழு எடுத்துகிட்டு போயிட்டார், சீமான் ஏழு சதவீதத்தை எடுத்துகிட்டு போயிட்டார், விஜயும் ஒரு அஞ்சாறு எடுத்துகிட்டு போயிட்டாருன்னா இவர் தானே கீழே போவார்.
இல்லை, திமுகலேருந்து பிரியறதுக்கு வாய்ப்பு இல்லையா விஜய் வர்றதுனால?
அது விருப்பப்படுறவங்க அப்படி சொல்லிக்கிடலாம்.
ம்.
ஏன்னா எந்த காலமும் ஆளுங்கட்சி அதிகாரத்தில் உள்ள கட்சி அந்த மாதிரி புது கட்சியால் பாதிக்கப்படலை.
ஓகே.
விஜய்க்கும் திமுகவுக்கும் உள்ள உறவு ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே முடிஞ்சு போச்சு.
ம். ம்.
இவர் நெஹ்ரு வந்து உன்னை யார்ப்பா கூப்பிட்டா என்ன சிம்பிளாக தட்டி விட்டுட்டு போகிறாரு.
ம். ம்.
பா அதிமுகவும் பாஜகவும் தான் விஜயால் பாதிக்கப்படுவோம்னு இவர் நயினார் நாகேந்திரனும் தமிழிசையும் தம்பி வந்துருங்க கூட்டணிக்குன்னு கூப்பிட்றாப்புல. எடப்பாடி கூப்பிடலனாலும் ராஜேந்திர பாலாஜி கூப்பிட்றாப்புல.
ம்.
அப்போ இவங்களுக்கு தான் விஜய் தனிச்சு நின்னா நாம் நம்ம பாதிச்சிடும், அதனால விஜய் வாங்கன்னு கூப்பிட்றாங்க. நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டு அவர் தனிச்சு நின்னா கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு எடுத்துட்டு வரணும்னு என்ன இது ஒரு என்ன வார்த்தையை சொல்ல, இது இது என்னையா லாஜிக்?
இல்லை ஒரு இல்லை ஒருவேளை திமுகல ம்.
இது கொஞ்சம் கூட லாஜிக் இல்லாமல் பேசுகிறதா?
ம்.
அப்படியே நீங்கள் ஏன் கூப்பிடுறீங்க?
ம்.
கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டை தான் அவர் பிரிச்சிருவாருன்னுக்கிட்டு அவர் தனிச்சு விட தானே அவரை சொல்லணும்.
ம், ம், ம்.
கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டெல்லாம் பிரிக்க முடியாது.
பிரிக்க முடியாது. ம், ம். திமுக வந்து பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு.
திமுக இல்லை, திமுக பாஜக கூட கூட்டணி போனால் பிரிச்சிடலாம்.
ம். ஓகே. இப்ப திமுகல இருந்தும் சில கட்சிகள் கூட்டணியிலிருந்து வெளியில வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. திரு விஜயோட போய் சேரலாம் அப்படிங்கிற ஒரு பேச்செல்லாம் அடிபடுதே சார்.
இல்லை இல்லை, திமுக கூட்டணி இன்டாக்டாக இருக்குது.
ஓகே.
விஜய் கூட பலம் நிரூபிக்காத விஜய் கூட காங்கிரஸ் வரும்னு ஒரு எதிர்பார்ப்பு.
இல்ல, இப்ப அந்த சீட் ஷேரிங்லேயே நிறைய சிக்கல் இருக்குது அப்படிங்கிறதுல இப்பயே.
இல்லை, சீட் ஷேரிங் சிக்கல் அது இதெல்லாம் என்ன? விஜய் அப்படின்னா விஜய் வந்து திருமாவளவன்ட்ட ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு பேசி இப்போவே ரெண்டரை வருஷம் திருமாவளவன் ரெண்டரை வருஷம் விஜய்ன்னு பெரிய சீட்டு கொடுத்துட்டு தான் அணி அமைக்கணும்.
ம், ம், ம்.
ஸ்டாலின் கொடுக்குறது M P post, M L A post guarantee.
ம், ம், ம்.
அதை விட்டுட்டு யார் எங்கே போவா?
ம்.
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சொன்னேனா இல்லையா?
ம்.
ஏப்பா என்னை விமர்சனம் பண்ணுறோம்லாம் மூத்த தொங்க போட்டுக்கிட்டு பொத்திக்கிட்டு போனோம். இருபத்தி நாலில் நான் இதை சொன்னேனா இல்லையா? இப்பவும் இதை தான்ப்பா சொல்கிறேன்.
ம்.
திமுக கூட்டணி இன்டாக்டாக இருக்கும்.
ம்.
அங்கே உள்ள யாருக்கு வாக்கு பலம் இருக்குது?
ம்.
திருமாவளவன் ஜீரோ புள்ளி ஏழு, மதிமுக ஜீரோ புள்ளி ஒம்பது, ரெண்டு கம்யூனிஸ்டும் அரை அரை, காங்கிரஸ் கன்னியாகுமரியில் மட்டும்தான் டெபாசிட் உண்டு.
மத்த எங்க இல்ல. ம்.
திமுகவும் ஆர்கே நகரில் டெபாசிட் இழந்தவங்க தான். ஏன் திமுக நான் ஏன் உடனே அதில் திமுகவை நான் தூக்கி பேசுகிறேன்னு நினைப்பான்.
ம்.
இல்லை, அவங்களும் டெபாசிட் இழந்தவங்க தான்.
ம், ம், ம்.
இருபத்தஞ்சி சதவீத வாக்கு தான் ரெண்டாயிரத்தி பதினாலில் கலைஞரும் ஸ்டாலினுமே எடுத்தாங்க.
ம்.
ஒரு காம்பினேஷன் கமிஸ்ட்ரியில் ஐம்பத்தி மூணு நாற்பத்தி அஞ்சரை, அதுலேருந்து கூடி நாற்பத்தி ஏழுன்னு இப்போ வந்து நிற்கிறாங்க.
ம்.
நாற்பத்தஞ்சுக்கு மேலே அவங்க குறையல.
ஓகே.
இப்போவும் முப்பது லட்சம் பேருக்கு உரிமைத்தொகை கொடுத்துட்றாங்க.
ம்.
லேப்டாப்பு சில லட்சம் பேருக்கு கொடுக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு எதிர்போட்டிருக்குங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை.
ம்.
மக்களவைத் தேர்தலையும் அதான் சொன்னாங்க. ஸோ அவங்க சட்டமன்றத்திலே விளவங்கோட்டில் மொதல் இடம் வந்து சீமானு கீழே போயிட்டார் எடப்பாடி.
ம், ம், ம்.
இங்கே புதுச்சேரியில் சீமானு கீழே நாலாவது போயிட்டார், கன்னியாகுமரியில் நாலாவது போயிட்டார்.
ம்.
ஓபிஎஸ் நீக்கப்பட்டதுமே பதிமூணு சதவீத ஓட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு காலி.
ம்.
அவர் சும்மா இருட்டை கண்டு ஓட்டை அடைக்கிற மாதிரி அது பார்லிமெண்ட்டு இது அசம்பிளிங்கிறாரு. சீமான் தெளிவான நிலைப்பாட்டில் இருக்கிறாரு. இருபத்தி நாலில் என்ன நிலைப்பாடோ அதே நிலைப்பாட்டில் இருபத்தாறுலையும் இருக்கிறாரு.
ம், ம்.
எடப்பாடி இருபத்தி நாலு நிலைப்பாட்டிலேருந்து பல்ட்டி அடிச்சுக்கிட்டு பாஜக இல்லைன்னா மூணாவது பேருமோன்னு அச்சப்பட்டு வந்திருக்கிறாரு.
ம், ம்.
இதுதானே யதார்த்தம், இதுதானே உண்மை.
ம்.
நீங்கள் பிஜேபியோட சேர்ந்தா ஜெயிக்காதுன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட வந்திருக்காருன்னா ரெண்டாவது இடம் போயிருமோ, அண்ணாமலையாலையும் சீமானாலையும் பிஎம்எம் மூலமாக ஆர்டி டீமும் பண்ணிடுவாங்களோங்கிற அச்சம்தானே காரணம்.
ம். ம், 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 ம். ஒருவேளை இப்ப திரு எடப்பாடியோட நீங்க சொன்ன மாரி, இப்ப பாஜக கொண்டு வரதுக்கு தான் நீங்கெல்லாம் கொஞ்சம் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. எப்படியாவது ஒரு ஆட்சி அமைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. அ அது ஏன் தன்னிச்சு நின்னு இது பண்ணா வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவா தமிழகத்துல பாஜக?
பாஜகவா தனிச்சு நின்றுக்கணும், தப்பு பண்ணிட்டாங்க.
ம்.
தனிச்சு நின்னா எடப்பாடி பதிமூணு சதவீதத்துக்கு அனுப்பியிருக்கலாம்.
ம்.
அதில் தப்பு என்ன முடிஞ்ச டிசிஷன் எடுத்தாச்சு, நம்ம அதை பேசி பிரயோஜனம் இல்லை.
ம்.
இப்போ சீட் ஷேரிங் இங்கே ரொம்ப முக்கியமானது.
ம்.
ரெண்டு ரெட்டலைக்கு ஒரு தாமரை, ஒரு அறுபது சீட்டாவது பாஜக வாங்கணும்.
ம்.
அல்லது இருபத்தி நாலில் எடப்பாடி பாஜகவை கலத்தி விட்டுருவார். பத்து சதவீத ஓட்டுக்கு மேலே பாஜக வரலன்னா இருபத் இருபத்தி ஒம்போதில் கலத்தி விட்டுருவார்.
ஒன்பதுல கழட்டி விட்டுருவாரு. ஓகே.
இருபத்தி நாலில் கலத்தி விட்டது மாதிரி இருபத்தொம்போதில் கலத்தி விட்டுருவார்.
ம். ம், ம். சட்டமன்றத்துக்கு மட்டும் த- தேவையா வச்சுக்கிறாரு, கூட வச்சுக்கிறாரு அப்படி எடுத்துக்கலாமா?
இல்லை, சட்டமன்றத்துக்கு ஒன்றும் ஏறல, மூணாவது பேருங்கிற அச்சத்தில் வந்திருக்கார்.
ஒருவேளை தனக்கு வெற்றி. ஓகே. ஓகே. இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ ஓபிஎஸ், திரு டிடிவி இவர்களோட நிலையில என்னவாகும் வருங்காலத்தில்? அவங்கள என்னன்னு கேட்டா இன்னமும் நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்கோம்னு சொல்றாங்க. ஒருவேளை இப்போ இவங்களும் இப்போ அவங்களுக்கு
ஓபிஎஸ் அந்த வழக்கில் ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு வரும், பொதுச் செயலாளர் தேர்வு செல்லாதுன்னு வரும்னு எதிர்பார்க்கிறார்.
ம்.
நம்ம ஜெயலலிதா கன்விட் ஆனதும் சிஎம் ஆனார் இல்லையா, அதே மாதிரி இதுலேயும் தனக்கு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு வரும்.
ம்.
அந்த கேஸ் பெண்டிங்கில் இருக்குது.
ஓகே.
எடப்பாடியை செக் பண்ணதுக்கு பாஜகவே ஓபிஎஸ் மேலே உள்ள பாசத்தில் செய்கிறாங்களோ இல்லையோ, எடப்பாடியை செக் பண்ணுறதுக்கு செய்யலாங்கிற ஒரு எண்ண ஓட்டம் ஓபிஎஸ் கிட்ட இருக்குது.
ம். இல்லை, எடப்பாடி மேல அதீத நம்பிக்கை வச்சிருக்காங்க பாஜக அப்படின்னுலாம் சொல்றாங்கல்ல.
இந்த நாலு வாரத்தில் முடிக்க வேண்டிய கேஸ் இழுத்துட்டு போயிட்டுருக்கு. அது பாஜகவுக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை, தேர்தல் ஆணையம் தான். தேர்தல் ஆணையமே இண்டிபெண்டாக பொதுச் செயலாளர் செல்லாது, ஓபிஎஸ் இபிஎஸ் தான் அதிமுக, ரெட்டை கையெழுத்து போட்டால் தான் இரட்டை இல்லைன்னு தேர்தல் ஆணையமே இண்டிபெண்டாக சொல்லதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ஓகே.
அந்த கேஸ் இன்னும் அட்ஜுடிகேட் ஆகலை.
ம், ம். அவ்வளோ நம்பிக்கை இருக்குதா திரு ஓபிஎஸ் மறுபடியும் வந்துருவாரு பாஜக?
மனுஷன் நம்பிக்கையில் தானே இருப்பான். ஓபிஎஸ் அதை நம்புறாரு, நான் நம்புறேனானுங்கிறது மேட்டர் இல்லை.
ம். ம்.
ஓபிஎஸ் நம்புறாரு. அதே வேளையில் ஏமாத்திடக்கூடாதுங்கிறதுக்காக இண்டோ பாக் வர மோடிஜியின் வெற்றின்னு எடப்பாடி சொல்லும்போது இந்திய அரசாங்கத்தின் வெற்றி, இந்திய இராணுவத்தின் வெற்றின்னு அவர் நோபடி is taken for கிராண்டர்னு எச்சரிக்கையாக தான் சொன்னார்.
இன்னொரு தகவலாம் கூட வந்துட்டு என்னென்னு கேட்டீங்கன்னா, திரு ஓபிஎஸ் அவர்கள் வந்து தனியாக ஒரு கட்சி அமைக்க போகிறோம், இந்த இப்போ இவங்க கூட இருக்கவங்க பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்றவர்களோட இணைஞ்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதெல்லாம் வந்தது.
இந்த தே ரெட்டையில ஃபிஃப்டி பர்சன்ட் வர்றதுக்கு முன்னாடி யாரும் விட்டுட்டு போவா?
ம்.
தனியாக கட்சி ஆரம்பித்து என்ன லாபம் வரும்?
ம்.
ரெட்டையில ஃபிஃப்டி பர்சன்ட் எதிர்பார்க்காங்களே, அது தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி எப்படி போவார்?
ம்.
ஒரு வேளையில் பவர் politics பண்ணி அது
இல்லை, எல்லாருமே கைவிட்டுட்டாங்க அப்படிங்கிறது தானே இது.
அது ரெட்டையில ரெட்டையில வழக்கு இருக்க,
ஏன்னா ம்.
ரெட்டையில வழக்கு முடிஞ்சு போச்சுன்னா கைவிட்டுட்டாங்கன்னு நான் சொல்லிடுவேன்.
ஓகே. ம்.
அது ஒரு ஹோப் இருக்குது இல்லையா?
ஓகே.
நான் உடனே முடிக்க சொல்கிறாரு எடப்பாடி பழனிசாமி, தேர்தல் ஆணையம் உடனே முடிக்கலையே, அப்போ அதில் ஏதோ பொடி இருக்குது இல்லை?
ம். ம். ஓகே. அப்போ ஒரு செக் வச்சிருக்காங்க எடப்பாடிக்கு இது வந்து மூலியமா.
கண்டிப்பாக
ஓகே. ஏன்னு கேட்டால் இப்போ திரு அமித்ஷா வந்தப்போ கூட அவரை சந்திக்க முடியல, நிறைய வாய்ப்பு இருக்குது, எடப்பாடி கொடுக்குற முக்கியத்துவம் அவருக்கு இல்லை அப்படிங்கிறது அவர்களோட ஆதரவாளர்களோட ஆதங்கமாகவும் இருக்குது இல்லையா?
இல்லை, அந்த ஆதங்கம் இருக்குது. அந்த பொதுச் செயலாளர் தேர்வு செல்லுமா செல்லாதாங்கிற அதை முடிவு வரதவரை அவங்க எதிர்பார்ப்போட தான் இருப்பாங்க.
ம். இப்போ பாமக என்னதான் சார் நடந்துட்டு இருக்கு? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேசுனீங்க, இல்லை நீர் அடிச்சு நீர் விலகாது அப்படிங்கிற ஒரு கருத்தை எல்லாம் வச்சிருந்தீங்க. ஆனால் இன்னைக்கு விலகிற மாதிரி தானே போயிட்டு இருக்குது.
நீரடித்து நீர் விலகுவதில்லை, தாயும் பிள்ளையுமா இருந்தாலும் வாயும் வயிறு வேறு தான்.
ம்.
அந்த மாதிரி ஈகோ உச்சகட்டமாக போகுது ரெண்டு ஒரு கடையில்.
ஓகே. ம்.
அதில் குருமூர்த்தி டாக்டர் ராமதாஸை பார்க்க போகும்போதே நான் சொன்னேன், எந்த சமாதானத்துக்கும் வரமாட்டார், இதை பயன்படுத்தி பாஜகவே என் பக்கம் வந்துட்டு பாஜகவே என்ன தான் மதிக்கிறாங்கன்னு பார்கெனிங்கை தான் பண்ணுவார், அவர் தன்னை இதாக தான் பண்ணுவாருன்னு சொன்னேன்.
ம். ம். ம்.
அதான் நடந்தது.
ம்.
இப்போ அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார் டாக்டர் ராமதாஸ்.
ம்.
அன்புமணிக்கும் உள்ள ஒரு வாய்ப்பு என்னென்னா, எடப்பாடி பழனிசாமி வட தமிழகத்தில் அன்புமணி இல்லாமல் நிற்க முடியாது.
நிற்க மாட்டாங்க. ம்.
ஸோ அந்த இடத்துக்குள்ள அதிமுகவுக்கு Anbumani P M K must.
Okay.
So அந்த இடத்துக்குள்ளே அவருக்கு ஒரு பார்கெனிங் பவர் எடப்பாடி பழனிசாமி கிட்ட அன்புமணிக்கு இருக்குது.
ம்.
அது காரணம் நாடார் தேவேந்திர குல வேளாளர்கள்ட்ட ஸ்டாலின் எதிர்ப்பு கலைஞர் அள கலைஞர் மாதிரியெல்லாம் இல்லை, மாறிட்டு.
இல்லை. ஓகே. ம்.
ஆனால் வன்னியர்கள்ட்ட, பாமக வன்னியர்கள்ட்ட அது இருக்குது.
இருக்கு. ம்.
ஸோ அதை அந்த கார்டை அன்புமணி ப்ளே பண்ணும்போது
திரு எடப்பாடி பயன்படுத்திக்கலாம்னு பார்ப்பாரு.
ராமதாஸ் அதை ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக ப்ளே பண்ணுறார்.
ஓகே. இல்லை, சேர்வதற்கான வாய்ப்புகள் குறைவு தானே சார்?
அந்த கட்சி ஒன்றா இருந்து சேர்ந்தாதான் வன்னியருக்கு லாபம், மற்ற கட்சி வன்னியர்களுக்கு லாபம்.
ஓகே.
நான் வெளிப்படையாக தான் சொல்கிறேன்.
ம்.
அது அவங்க தான் முடிவு பண்ணும். நிலைவை பார்த்தா கலவரமாக தான் போயிட்டுருக்கு.
ஓகே. இப்போ நீங்கள் அந்த பைலாலாம் உங்களுக்கு ஓரளவுக்கு முழுசாகவும் தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ பார்க்க போனால் முழு அதிகாரம் யாருக்கிட்ட சார் இருக்குது?
அதை வச்சு மேட்ரு இல்லை தம்பி.
ஓகே.
அன்புமணி வச்சு எவ்வளோ ஓட்டு வரும், ராமதாஸ் வச்சு எவ்வளோ ஓட்டு வரும், அதுதாங்க மேட்ரு.
ஓகே. ம்.
அன்புமணி அந்த இடத்துக்குள்ளே ஆன்டி டிஎம்கேங்கிறத பண்ணுறாரு.
ம். ம்.
ராமதாஸ் அவர் தான் அடையாளம்.
ம்.
அந்த அடையாளம் நம்மளை மீறி போயிடாதுன்னு ராமதாஸ் நினைக்கிறாரு.
ஓகே.
அப்போ அன்புமணி ஆன்டி டிஎம்கேன்னு பண்ணும்போது கொஞ்சம் ப்ரோ டிஎம்கே வந்தவர் ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக போகிறாரு ராமதாஸ்.
இப்போ அன்புமணி இப்போ வந்துட்டு இப்போ ஏடிஎம்கே நீங்கள் சொன்ன மாதிரி இருந்தால் இப்போ திரு ராமதாஸ் அவங்க டிஎம்கே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா?
டிஎம்கே இப்போ சேர்க்குற மாதிரி தோற்றத்தை காட்டுறாங்க,
ம். அதுக்கு தான் திரு செல்வ பெருந்தகைகளை போய் பார்த்துட்டு வரக்கான வாய்ப்புகள் இருக்கு.
தோற்றத்தை காட்டுறாங்க. இப்போ
ம். அவர் எங்கள் கூட தான் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்க.
எங்கள் கூட வருவாருன்னு தோற்றத்தை காணிக்கிறாங்க.
ம். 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 இதனால் இது ஒருவேளை இந்த குழப்பம் எதுக்காக ஏற்படுத்துகிறாங்க?
அவங்களுக்குள்ள ஈகோவார் திமுகவுக்கும், சாரி பாமக தந்தைக்கும் மகனுக்கும்.
ஓகே.
நீங்கள் திமுக குழப்பத்தை ஏன் ஏற்படுத்துகிறாங்கன்னா,
ம்.
நீங்கள் எடப்பாடி ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாது, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி கிடையாது.
ம்.
அவர் கூட யாரும் போக மாட்டாங்க, எல்லாரும் எங்ககிட்ட வர விரும்புகிறாங்க. ஸ்டாலின் கொடுக்குறது M P post, M L A post, Ramadoss விரும்புகிறாரு, தேமுதிக விரும்புகிறாரு.
ம்.
அப்படி ஒரு தோற்றத்தை காட்டுறது ஸ்டாலினுக்கு புகழ் உச்சம் தானே.
ம். ம். ம்.
அதில் என்ன இருக்குது நஷ்டம், என்ன இருக்குது?
ஸோ இந்த மாதிரி ப்ளே பண்ணி அங்கே இப்போ ஒருவேளை திரு எடப்பாடிகிட்ட போகிறவங்களையும் இவங்கள்ட்ட இழுத்துட்டு வரதுக்கான வேலைகளுக்கு இறங்கிட்டு இருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா?
எடப்பாடிகிட்ட போகிறவங்க ஹெவியாக பார்கெயின் பண்ணி போட்டு முப்பத்தஞ்சு சீட்டும் ஒரு ராஜ்யசபாவனி அன்புமணி போட்டு,
ம். ம்.
அன்புமணி எதிரி இல்லையே, எடப்பாடி தானே எதிரி.
ம்.
யார் சொன்னாலும் சொல்லலைன்னாலும் ஸ்டாலினுக்கு முதல் எதிரி எடப்பாடி பழனிசாமி தானே.
எடப்பாடி. ஓகே.
அதுக்கு பிறகு தானே பாஜக, சீமான், விஜய் எல்லாம் அதுக்கு பிறகு தானே.
ம். ம். ம்.
ம். சரி, இப்போ மதிமுகவில் பார்க்க போனால் திரு வைகோ அவர்களுக்கு ஒரு போர் தளபதியாக இருந்தது மல்லை சத்யா. அன்னைக்கு திரு துரை வைகோ ஒரு குற்றச்சாட்டு வச்சார், இவர் துரோகம் அழைச்சிட்டாங்க இது பண்ண. அதற்கு உடன்படுற மாதிரியே இன்னைக்கு திரு வைகோ அவர்களும் நடவடிக்கை இருக்குது. இது எப்படி எடுத்துக்கலாம்?
மல்லை சக்தியா இனிமேல் மதிமுகவில் தொடர முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அது மல்லை சத்யாவோட மா மா மதிமுக சாப்டர் முடிஞ்சு.
ம் ம்.
ஏன்னா அவர் ஃபாரின் போகும்போதெல்லாம் தன்னை மாமல்லபுரம் தமிழ்ச்சங்கங்கிற மாதிரி தான் முன்னிறுத்தியிருக்காரு, மதிமுகன்னு முன்னிறுத்தலை.
ம். ம்.
எனிவே அது சிங்கிள் பர்சன் பார்ட்டிங்கிற லெவல் தான் போயிட்டுருக்குது.
ம்.
அப்படி இருக்கும்போது வைகோட முரண்பட்டு அங்கே நிற்க முடியாது.
ம். ஒரு காலத்தில் திமுகவில் வந்து அந்த வாரிசு அரசியல் எதிர்த்து தான் வந்து இது வெறும் ஆரம்பிச்சாங்க, இவங்களும் பண்ணாங்க. இப்போ இங்கேயும் அந்த வாரிசு அரசியல் சிக்கல் இருக்குது.
வாரிசு அரசியலை தான் இவங்க வெளியே வந்த பிறகு தொண்ணூத்தாறில் ஏற்றுக்கிட்டாங்க மக்கள், ரெண்டாயிரத்தி ஆறில் ஏற்றுக்கிட்டாங்க, ரெண்டாயிரத்தி
ம். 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 பத்தொம்போதுல ஏற்றுக்கிட்டாங்க.
பத்தொம்பதில் ஏற்றுக்கிட்டாங்க, இருபத்தொன்னில் ஏற்றுக்கிட்டாங்க.
ம்.
திரும்ப மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றை திரும்ப திரும்ப எந்த இம்பாக்டையும் ஏற்படுத்த ஒன்றை ஒன்றை வேண்டாம், வேற மோச மோசமான வார்த்தையை சொல்லாண்டாம்.
<laughs> ஓகே.
ஒரு சிலர் வந்து அதை ஓட்டிஸே அப்படியே அதையே பேசிகிட்டு இருக்கு. எப்பா நீ தொண்ணூற்றி ஆறுக்கு முன்னே சொன்ன, தொண்ணூத்தாறுலேயே ஏற்றுக்கிட்டான்.
பேசிட்டே இருக்கேன். ஓகே. ம்.
வாரிசு அரசியலுங்கிறது தொண்ணூத்தாறுலேயே கலைஞர் வெற்றி பெற்றுட்டார், தொண்ணூத்தொம்போதில் வெற்றி பெற்றார், ரெண்டாயிரத்தி நாலில் வெற்றி பெற்றார், ஆறில் வெற்றி வெற்றி பெற்றார், ஒம்போதில் வெற்றி பெற்றார், பதினொன்றில் அடி வாங்கினார், பதினாலில் அடி வாங்கினார், பதினாறில் அடி வாங்கினார், பத்தொம்போதில் வெற்றி பெற்றுட்டாங்க, இருபத்தொன்னில் வெற்றி பெற்றாங்க, இருபத்தி நாலு வெற்றி பெற்றாங்க.
கலைஞர் ஏத்துட்டார். ம். ஆறுலேயே வெற்றி பெற்றார். ம். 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 ம்.
ஸோ இந்த வாரிசு அரசியலுக்கு இம்பாக்ட் என்ன? வாரிசு அரசியல்னு பேசுறதுல என்ன அர்த்தம் இருக்குது?
ம். ம். ம்.
ஜனநாயகத்தில் வாரிசு அரசியலோ இல்லையோ, பீப்புள் மேண்டேட் கொடுத்தாதான். இப்போ நான் பேசணும் ரவீந்திரன் துரைசாமி வாரிசு அரசியலுக்கு ஆதரவாக பேசிட்டான்னு, இந்திரா காந்தி குடும்ப வாரிசு அரசியலை என்னோட எதிர்த்து பேசணும் எவனும் கிடையாது.
ம். ம்.
பட்டு நம்ம பேசி பேசி அவங்க வந்துட்டு தானே இருந்தாங்க.
ம். ம்.
இப்போ மோடி வந்த பிறகு தானே அவங்கள காலி பண்ணி ஒரு லெவலுக்கு வச்சுருக்கிறாங்க.
ம். ம்.
அப்போது வாரிசு அரசியலுங்கிற ஃபேக்டரோட வேறு பல ஃபேக்டரில் தான் தேர்தல் முடிவுகள் வருது.
ஆனால் தமிழகத்தில் பிரச்சாரம் பண்ண பாஜக அதிகமாக அந்த வாரிசு அரசியல் தான் செலுத்திட்டு வந்துச்சு இந்தியா முழுவதும் பொறுத்தவரைக்கும்.
சரி, அதனால அதை சொல்கிறதுனால பாஜகவுக்கு என்ன நஷ்டம் வந்துட்டு போகுது?
ம்.
லாபம் ஒன்றும் வரல, நஷ்டம் என்ன வந்துட போகுது?
ம்.
வாரிசு அரசியலை தான் இருபத்தி நாலுன்னு சொன்னாங்க.
ம். ம்.
இதோட நான் ஒன்று ரொம்ப நல்லா ஒன்று சொல்கிறேன்.
ம்.
ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஒரு வாரிசு அரசியலை தான் ஜெயலலிதாவும் வாஜ்பாயும் சொன்னாங்க. நான் கூட சொன்னேன், ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஜெயலலிதா ஸ்வீப் பண்ணிடுவாங்க, பத்து சதவீதம் வாஜ்பாய் கான்ட்ரிபியூட், நான் சொன்னதை ஜெயலலிதா நம்பிட்டாங்க, கான்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்கன்னு.
ம். ஓகே.
கான்ட்ரிபியூட் பண்ணலை.
ம். ம்.
ஜெயலலிதாவும் வாஜ்பாயும் சேர்ந்து முப்பத்தஞ்சு சதவீதம் தான் எடுத்தாங்க.
ம்.
வாரிசு அரசியல்னு சொன்னாங்க. யாருக்கு வாரிசு அரசியல்? மூப்பனார் ஜி கே வாசன்.
ம்.
நான் மத்திய சென்னையில் இருந்தேன்.
ஓகே.
முரசொலி மாறன், தயாநிதி மாறன், ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ், கலைஞர், ஸ்டாலின், நாலு வாரிசு அரசியலை சொல்லி ரெண்டாயிரத்தி நாலில் பாஜக அண்ணா திமுக களமாடினாங்க.
தயாநிதி மாறன். ம். அன்புமணி ராமதாஸ். ம். ம். ம்.
நாற்பது சீட்டு அவங்க ஜெயித்துட்டாங்களே.
ம். நாற்பதுமே தோத்தாங்க இவங்க வந்துட்டு. ம்.
நாற்பதுமே வாரிசு அரசியல் சொன்ன குற்றச்சாட்டு சொன்ன தரப்பு ஜெயித்துட்டா என்ன?
ம்.
தயாநிதி மாறன் ஜெயித்துட்டாரு,
எல்லாருமே ஜெயிச்சுட்டாங்க.
அவங்க எல்லாமே
மு க அழகிரி அந்த டைம் ஜெயிச்சு அமைச்சரானாரு.
அமைச்சராயிட்டாரு.
ம்.
அப்போ நீங்கள் கங்காரு மாதிரி கலைஞர் மடியில் உதய மூப்பனார் மடியில் வாசன், கலைஞர் மடியில் ஸ்டால் ஸ்டாலின், அழகிரியை போடலை, சென்னையில் போட்டிருந்தாங்க.
மு க அழகிரி. ம். ஓகே.
அழகிரி நின்னார், சரி போட்டாங்க.
ஓகே. ம்.
இப்படி அவங்க ராமதாஸ் மடியில் அன்புமணி ராமதாஸ்ன்னு போட்டும் நாற்பதுக்கு நாற்பது அடிச்சுட்டாங்களே. அப்போ வாரிசு அரசியல்னா நாலு வாரிசுகளுமே ஜெயித்துட்டாங்களே.
ம்.
வாரிசு அரசியலுங்க ஜனநாயகத்தில் மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க.
ம்.
பட் ஒரு வாரிசு அரசியலுங்கிறது ஒரு கட்சிக்குள்ளே எல்லா தகுதியும் உள்ள ஒருத்தரை அந்த தலைவர் தன்னோட மகனையோ மகளையோ கொண்டு வந்து அந்த தகுதியானவரை வந்து வளர்ச்சியை வந்து தடுத்துற முடியுது.
ம். ம்.
அது மொரார்ஜிக்கு வளர்ச்சினாலும் சரி, லால் பகதூர் சாஸ்திரிக்கு வளர்ச்சினாலும் சரி, வைகோக்கு வளர்ச்சி இருந்தாலும் சரி, இன்னொருத்தருக்கு வளர்ச்சினாலும் சரி, அது ஒரு கட்சிக்குள்ளே உள்கட்சிக்குள்ளே அது தலைவர் தன்னோட வாரிசு யாருன்னு முடிவு பண்ணுறதுல ஒரு முக்கிய ரோலை கொடுக்குது.
ம். ம்.
பாருங்கள், இன்னைக்கு ஜனநாயகத்தில் அந்த அன்புமணியே ராமதாஸ் தூக்கி போட இருக்கிறாரு.
ஆமா. வேணான்னு சொல்றாரு. இனிஷியல் மட்டும் பயன்படுத்திக்க அப்படிங்கிறாங்க. நிச்சயமா சார். சார், இப்ப தமிழக அரசியல் சூழல் இப்படி போயிட்டு இருக்கா சார்? விஜய் வாஸ் seeman அப்படின்னு போயிட்டு இருக்குதா?
இல்லை இல்லை, விஜய்க்கும் சீமானுக்குமான போட்டி இல்லை.
ஓகே.
நூறு ஓட்டுக்கு ஸ்டாலின் அணி ஃபை ஃபைட்டில் நிற்கிறாங்க.
ஒருவேளை அவங்க மாத்துறாங்களா?
அப்படியெல்லாம் இல்லை, இது சும்மா ஜாலியாக பேசுகிறதுக்கு பயன்படுமே தவிர யதார்த்த உண்மை இல்லை.
ஓகே. ஓகே.
நூறு ஓட்டுக்கு திமுக தலைமையிலான அணி, எடப்பாடி தலைமையிலான அணி, தனிச்சி seeman, vijay ஒரு அணி அமைச்சு அந்த நூறு ஓட்டுக்குள்ளே போட்டிக்கு வருவார்.
Okay sir.
அதில் சீமானுக்கு எவ்வளோ கிடைக்குது, விஜய்க்கு எவ்வளோ கிடைக்குது, ஸ்டாலினுக்கு எவ்வளோ கிடைக்குது, எட எடப்பாடிக்கு எவ்வளோ கிடைக்குது, சுயேட்சைகளுக்கு கிடை கிடைக்குது. எல்லாருமே எல்லாருக்குமே போட்டியாளர்கள் தான்.
ம், ம். அதனால இவங்க ரெண்டு பேரு தான் போ போட்டி.
இவங்க ரெண்டு பேருக்குமான போட்டி இல்லை. அப்படி ஒருத்தருக்கு ரெண்டு சாய்ஸ் இல்லை, நாலு சாய்ஸ் இருக்குது, சுயேட்சை சாய்ஸ் இருக்குது, இன்னும் பல சாய்ஸஸ் வரலாம்.
ம். சார், இப்ப சமீபத்தில அதிகமா பேச பொருளா இருக்குது. இப்ப இந்த திராவிட கட்சிகளை தாண்டி இப்ப seeman vs vijay அப்படிங்கிற ஒரு முகம் வந்துட்டு இருக்குதா?
சீமானுக்கு பெரிய ப்ளஸ் விஜய், மிகப்பெரிய ப்ளஸ்.
ஓகே. எதனால சொல்றீங்க? ஓகே.
seeman ஒரு சதவீதத்தில் இருந்தார்.
ம்.
தமிழிசைக்கு எதிராக பாஜகவில் உள்ள பொன்னாறு, தமிழ் இலகணேசன், ஹெச் ராஜா, வானதி இவங்கெல்லாம் பண்ண அரசியலில் தான்
அவங்க வெளியில வந்தாங்க.
இந்துத்துவாவோட தமிழ் தேசியம் ஆர்கே நகரில் பெருசுன்னு வந்தது.
ம்.
இது யாருக்கு பார்வையிலையும் படலை. நான் டீப்பாக பார்க்குறவனால பார்த்துட்டேன்.
ம்.
அங்கே தினகரனுக்கு வெற்றியும் ஆட்சி கவலுமாங்கிறதான் எல்லாருக்கும் பார்வையாக இருந்து. தினகரன் வெற்றியில் ஆட்சி கவலுமாங்கிறதான் பார்வையாக இருந்து.
ம். ம்.
மூணு மாதம் பிறகு தினகரன் இப்படி தான் சொல்லுவார், ஆட்சி ஒன்றும் கவலாதுன்னு நான் சொன்ன வேணாம்.
ம்.
ஆனால் இந்த கீழ்மட்டத்துக்குள்ளே இந்துத்துவாவோட தமிழ் தேசியம் மேலே வந்துட்டுங்கிறது வந்து யார் பார்வையிலுமே படலை.
ஓகே.
நான் கண்டுபிடிச்சேன்.
ம். ம்.
அதோட விளைவு தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பாஜகவோட ஜஸ்ட் சீமான் ஏறி போயிட்டார்.
ம். ஓகே.
விஜய்க்கு இன்னும் தனிச்சா கூட்டணியா, கூட்டணிக்கு யார் வருவா, அவர் தலைமையில் கூட்டணின்னு சொல்லியிருக்கிறாரு. மாநாடு முடிஞ்சு சொன்னார், இன்னும் ஒருத்தரும் வரல.
ம்.
சரி, விஜய்க்கு பாசிட்டிவாக சொல்கிறேன்னு சொன்னான்ல, அதையும் சொல்லிடுறேன். அன்புமணி விஜய் ஆப்ஷனை ஓப்பன் பண்ணியிருக்கார்,
ஓகே. அங்க போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது.
ஆப்ஷனை ஓப்பன் பண்ணியிருக்கிறார்.
ம்.
அது நம்ம ஒத்துக்கிறோம், நம்ம வேற எவனும் இதை கண்டுபிடிச்சு சொல்லலை.
ம். ம், ம், ம்.
ஓபிஎஸ் விஜய் ஆப்ஷனை ஓப்பன் பண்ணியிருக்கிறார்.
ஓகே.
இது டாக்டர் கிருஷ்ணசாமி விஜய் ஆப்ஷனை ஓப்பன் பண்ணியிருக்கிறார்.
ம்.
அப்போ இதில் நான் சீமான் மாதிரி தனிச்சு தான் நிற்பேன்னு சொன்னால் இவங்க வந்து மீண்டும் ரெண்டாயிரத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடியை ஸ்ட்ரெங்தன் பண்ண போவாங்க, அது விஜய்க்கு மைனஸ்.
ம்.
அப்போ இவங்களை எதிர்பார்த்து தான் கடைசி வரை politics பண்ணி ஆகணும்.
ம், ம். ஒரு தனிச்சு நின்னு என்னால ஆட்சி அமைக்க முடியுங்கிறத விஜயால தைரியமா சொல்ல முடியலல்ல.
இல்லை, அதுதான் அவர் கூட்டணி எதிர்பார்க்கிறாருன்னு சொல்கிறேன்ல.
ஓகே. ம்.
சீமான் தனிச்சுங்கிறதுல கிளாரிட்டியோட இருக்கிறாருன்னு சொல்கிறேன்ல.
இருக்கிறாரு.
இந்த கிளாரிட்டியில தான் சீமான் தினகரனையும் கமலஹாசனையும் பலவீனப்படுத்தினார்.
ம். பயன்படுத்தினார்.
அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு, விவரம் புரிஞ்சவங்களுக்கு, கடந்த கால வரலாற்றை பார்க்குறவனுக்கு தெரியும் விஜய் குழப்பத்தில் இருக்காரு, விஜய்கிட்ட கிளாரிட்டி இல்லை, சீமான் கிளாரிட்டியோட இருக்காருங்கிறது தெரிஞ்சவனுக்கு தெரியும். சீமான் அதனால ஏறி போவாருன்னு தெரியும். எடப்பாடியை முக்குலத்தோர் கம்யூனிட்டி ஏற்றுக்க மாட்டாங்கங்கிறது திருப்புவனத்தில் சீமான் கொடநாடை பற்றியும் தூத்துக்குடியை பற்றி பேசும் பேசும்போது விழுந்த கைத்தட்டல்கள் எந்த ஆடியன்ஸ் அதில் வந்தாங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது.
பேசின பேசுவேன். ம்.
இந்த இடத்துக்குள்ளே சீமானுக்கு எட்டை விட பெரிய வளர்ச்சி கிடைக்குங்கிறது திருப்புவனம் கூட்டம். அதில் முக்குலத்தோர் சமூக சமூக மக்கள் தினகரன், கமலஹாசன், ஓபிஎஸ்ஸை காலி பண்ண இபிஎஸ்க்கு எதிராக சீமான் சொல்லும்போது இந்த கூட்டம் தான் ஜாஸ்தி வந்திருக்குங்கிறது ஒரு சில தரவுகளை வச்சு நம்ம அறிய முடியும்.
ம்.
அந்த கூட்டம் எடப்பாடியை பேசும்போது ஆர்ப்பரிச்சதிலிருந்து எடப்பாடி எதிர்ப்பு, அண்ணாமலை உருவாக்கின முக்குலத்தோர் மத்தியில் அண்ணாமலை உருவாக்கின எடப்பாடி எதிர்ப்பு அப்படியே கொழுந்து விட்டு எரியுது. அதில் நீர் பூத்த நெருப்பாக இருந்ததில் திருப்புவனத்தில் சீமான் பெட்ரோலை ஊற்றிட்டார், அது எரிய ஆரம்பிச்சிட்டு சீமான் அதை வந்து இன்னும் எரிச்சு எடுப்பார். எடப்பாடி பழனிசாமி கூட நம்ம போய் கூட்டணி வைப்போம்னு சீமான்கிட்ட அன்னையை நம்ம ரெண்டு பேரும் போய் எடப்பாடியை சிஎம்மா சொல்லி உதயநிதி ஸ்டாலினுக்கு அதிகாரத்தை காலி பண்ணிடுவோம்னு சொன்ன விஜய் என்ன செய்ய போறாருன்னு தெரியல. விஜய் அந்த இடத்துக்குள்ள கமலஹாசன் மாதிரி ஒரு குழப்பவாதியாக மாட்டிக்கிட்டாரு. ஸோ இன்னைக்கு விஜய்க்கு அந்த ஆப்ஷன் இருக்கனால தான் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
நிச்சயமா சார். தொடர்ந்து உரையாடுவோம். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி.